வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/3/2025 win win கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. நேற்று நம்ம கொடுத்த நம்பர் வந்து பாதி அழிஞ்சிருச்சு, இல்லைன்னா நம்ம போய் போட்டிருப்போம். அதே மாதிரி இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்ததுல 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சோம். அதே மாதிரி பி போர்டு 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நேற்று யாராவது வீடியோ பார்க்கணும் பாருங்கள். அதை தான் நம்ம ஆல் போர்டில் 6 9 கட்டாயமாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் ஆடினாங்க, வேறு எதுவும் ஆடலை. நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ரெண்டு நம்பருமே நேற்று எதிர்பார்த்தோம் இல்லையா? நம்ம என்ன சொன்னால் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க, 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரணும் 6ஆம் நம்பர் தான் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்துச்சு. நம்ம ஏன் என்ன சொன்னால் ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா திரும்ப வந்து ஒரு 9ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது யாராவது இருந்தால் எடுத்துக்கோங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் ஆடிருந்தாங்க. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ரொம்ப சிம்பிளாக ஆடினாங்க, 1 2 7. அப்போ இதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டம் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதில் குறிப்பாக 6ஆம் நம்பர் நம்ம சொல்லியிருந்தோம், 9 நம்பர் சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு. ஏன்னா ரெண்டு நம்பருக்கான பெனிஃபிட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால தான் நம்ம கொடுத்தோம். அதனால தான் ரெண்டு நம்பர் நேற்று இல்லை அழிஞ்சிருச்சு. இல்லைன்னா நம்ம நேற்று அப்படியே இவங்கள்ட்ட காமிச்சிருப்போம். நேற்று யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா நேற்றையோடைய வீடியோ போய் பாருங்கள், சூப்பராகவே வந்துருந்துச்சு நம்பர். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வரக்கூடிய நம்பர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3/3/2025 win win கம்பெனியோடைய 811 ட்ரா. சரிங்களா? அந்த 811ல் நமக்கு ஃபஸ்ட்டு என்ன கொடுத்தாங்க, ட்ரையல் நம்பர் வந்து 901. அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட் 976, ட்ரா நம்பர் வந்து 811, 496. இதை தான் நமக்கு பேசிக்காக ஆடிருந்தாங்க. இந்த நம்பரை கணக்கு வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா அடுத்த ட்ரா நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் மனசு வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி win win company பேசிக்காக எப்படி ஆடுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். பேசிக்காக win win company எந்த மெத்தடாக ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு பெண்டிங் நம்பர் என்ன வந்துச்சு? இப்போ வந்து நமக்கு 976ன்னு வந்துச்சுங்க. இதில் ஏதாவது பெண்டிங் நம்பர் வந்திருக்குங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டை வந்து நம்ம 6ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க இன்றைக்கி. சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருந்துச்சு, ஒரு 13 நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் சி போர்டில் 6ஆம் நம்பர் ஒரு 13 நாளாக இருந்துச்சு. சரிங்களா? அந்த 6ஆம் நம்பர் இன்றைக்கி எடுத்திருந்தாங்க, இன்றைய ட்ராவில் எடுத்திருந்தாங்க. அது போக ப்ளஸ் வந்து 7ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் ஒரு 3 நாள் தான் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நாள் தான் இருந்துச்சு, ஒரே ஒரு போர்டு தான் இந்த மாதம். அதுவும் நமக்கு அக்ஷயா கம்பெனி ஃபஸ்ட்டு எடுத்த சாரி உங்களுக்கு வந்து அக்ஷயா கம்பெனி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நமக்கு வந்து என்ன ஆடினாங்கன்னா ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் பெண்டிங் நம்பர் ஆடினாங்க. அதுவும் நமக்கு சி போர்டில் இருக்கிற 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் ஒரு 13 நாளாக பெண்டிங்கு, அந்த ஒரு நம்பரை மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. வேறு எந்த நம்பரையும் புதுசாக எடுக்கலை. சரிங்களா? அதுதான் பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி இவங்க அதாவது win win company எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்த்தாலாம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 1, பி போர்டில் 10, சி போர்டில் உங்களுக்கு 2. சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து 13, சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து நமக்கு 0. சரிங்களா? மாற்றிட்டோம், நேற்று வந்துச்சு 0. சி போர்டில் வந்து நமக்கு 6. சரிங்களா? இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா சி போர்டு வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு ரொம்ப பேசிக்காக இல்லை. ஏன்னா அதெல்லாம் எடுத்துட்டாங்க, டக்கு டக்குன்னு எடுத்திருந்தாங்க, எல்லா நம்பரும் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஏன்னா நேற்று வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட்லேயே ரெண்டாம் நம்பர் தூக்கியிருந்தாங்க இல்லையா, அது கிட்டத்தட்ட ஒரு 42 நாளாக என்னமோ இருந்துச்சு ரெண்டாம் நம்பர் சி போர்டில், அது எடுத்திருந்தாங்க. அருமையான மெத்தேடு. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு 14, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 1. சரிங்களா? இதுதான் பெண்டிங்காக இருக்குது மூணாம் நம்பர். அடுத்து நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 4, பி போர்டில் 30, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 20. சரிங்களா? ஆக மொத்தம் 50 நாள் பெண்டிங் மொத்தமாகவே இருக்குது. அதிகமான பெண்டிங்கே நாலாம் நம்பருக்காக தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 3, பி போர்டு வந்து நமக்கு 9, சி போர்டு 4. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டு 8, பி போர்டு வந்து ஆறாம் நம்பர் 5, சி போர்டு வந்து நமக்கு 0. இன்றைக்கி வந்துருந்துச்சு ஒரு ஆறாம் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 11. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் வந்து 4, சி போர்டில் வந்து ஏ வந்து உங்களுக்கு 1. ஏன்னா ஏற்கனவே வந்துருச்சு, நேற்று தான் வந்துச்சு. சரிங்களா? அதனால் நமக்கு தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ ஏ போர்டில் மட்டும் ஒரு 11 நாளாக பெண்டிங். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் ஒரு 16, சி போர்டில் ஒரு 16. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. எட்டாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, யாருக்காச்சும் எடுக்கிற அந்த எடுங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி ஆல்ரெடி வந்துருச்சு 0, பி போர்டில் நீ 2, சி போர்டில் 3. இதுதான் இருக்குது பெண்டிங் நம்பர். மொத்தமாகவே தான் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து நமக்கு 20 நாளாக பி போர்டில் இருக்குது. அது போக சி போர்டில் 7 நாள். இதுதான் மொத்தமாகவே பெண்டிங் நம்பர். இதை விட்டு வேறு எதுவுமே பெண்டிங் நம்பர் இல்லை. ஓகே, பெண்டிங் நம்பர் பார்த்தாச்சு. இனி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம்? வின் வின் கம்பெனி பேசிக்காக என்னங்க கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங் கொடுப்பாங்க. அதே குறிப்பாக நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா எட்டாம் நம்பர் பேஸாக கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் தான் நமக்கு எப்பவுமே வின் வின் கம்பெனி ஆடுவாங்க. அதுலேயும் போன வாரம் ஆடினாங்கன்னா இல்லை, போன வாரம் ஆடலை. ஏன்னா போன வாரம் வந்து நமக்கு பேட்டர்னே இருந்துச்சு. அதாவது 5 4ன்ற ஒரு பேட்டர்னா, அதே மாதிரி நமக்கு போன வாரத்தில் எனக்கு என்ன கிடச்சது 9ஆம் நம்பர் ஒரு பேட்டர்ன், 3 9ங்கிற ஒரு பேட்டர்னு. அதே மாதிரி சி போர்டு 6ஆம் நம்பர், அதாவது 1 7 7 8 6ங்கிற ஒரு பேட்டர்ன். அப்போ 900 496ங்கிற பேட்டர்ன் நமக்கு போன மாதத்தில் வந்து சூப்பராக வந்து மேட்ச் ஆயிடுச்சு. பேட்டர்ன்லேயே நல்லா வின்னிங்காக இருந்ததுனால அப்படியே கொடுத்துட்டோம். அது மாதிரி வந்துருந்துச்சு நமக்கு வின்னிங் நம்பர். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ஏ போர்டு நாளைக்கு என்ன வரலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா அது கொஞ்சம் பெண்டிங் நம்பரு கிட்டத்தட்ட ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வரக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன கணக்குல அப்படிங்கிறோம்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் அந்த மாதிரி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நம்பர் அடித்தாங்க, 976ன்னு அடித்தாங்க. 9க்கு 3ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், அதில் மாற்றமே இல்லை. அதாவது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் நீங்கள் கணக்கில் வச்சுங்க, 9 6 3ங்கிற நம்பர் எப்பயுமே வரும். அந்த மாதிரி மேத்தாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நேற்றே நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம் 9. அதை நம்ம நேற்று என்ன கொடுத்தோம்னா 9 6 4ங்கிற எதிர்பார்த்தாங்க. அடித்த நம்பர் என்னங்க, திரும்ப நமக்கு அதே மெத்தடை பயன்படுத்தி 7ஆம் நம்பர் அடிச்சு விட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இல்லைன்னா நமக்கு ஓரளவுக்கு சூப்பராகவே வின்னிங் இருந்திருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தான் இப்போ இந்த ட்ராவும் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பி போர்டில் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, சாரி ஏ போர்டில் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ஏங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்னங்க அடித்தாங்க நமக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு 3 ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 127, செகண்ட் ரிசல்ட்டு 976. அப்போ இங்கே ஒரு 7, இங்கே ஒரு 7, அப்போ இங்கே ஒரு 7 வச்சாங்கன்னா 777ன்னு வருமா? வாய்ப்பு இருக்கா? இருக்குது. அந்த மாதிரி வந்தாலும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஏ போர்டு 7 நம்பர் மேட்ச் ஆகுது. அது போக ஏ போர்டில் ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் 7 நம்பர். சரிங்களா? அப்போ அதை இதையும் நம்ம கணக்கு வைக்கும்போது நமக்கு 7க்கு, அதாவது 9க்கு 7ங்கிறது எப்பயுமே எவர் கிரீன் நம்பர் தான். போன ட்ராக்கு முன்னாடியே பார்த்தோம் நம்ம. ஏன்னா நான் போன ட்ராவலையும் நம்ம என்ன சொன்னோம், 9ஆம் நம்பர் வந்தால் 7 நம்பர் வந்துடும். நமக்கு முதல்ல என்ன ஆடுனாங்க, 991க்கு அடித்த ரிசல்ட் என்ன, 127. இதுதான் ஆடுனாங்க 1ஆம் தேதி. அப்போ நமக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படிங்கும்போது நமக்கு அது மாதிரியான நம்பர்கள் 7 நம்பரும் 9க்கு அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், வந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டு எடுத்திங்கன்னா 4ஆம் நம்பர். ஏன் 4 நம்பர் கொடுக்குறோம் ஒய் அப்படின்னா 4 நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பரு நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 30 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கரெக்டாக 30 நாள், எக்ஸாக்டாக 30 நாள். அதே மாதிரி சி போர்டில் 20 நாள் எக்ஸாக்டாக. சரிங்களா? அது வந்து ஒரே மாதிரி கோர்வே வந்துக்கிட்டு இருக்குது. 10 10 ட்ரா டிஃப்ரெண்ட்டில் வந்துட்டு இருக்குது. பார்க்கலாம். 4 நம்பர் வந்து போன மாதம் ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்க, பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் கொடுத்தாங்களான்னா கிடையாது, அங்கேயே தான் நிற்கிது. சரிங்களா? அது வரைக்கும் இன்னும் போன மாதத்துல நிற்கிது, இந்த மாதம் வரவே இல்லை. பி போர்டில் மட்டும் 4ஆம் நம்பர் நமக்கு எட்டி பார்க்கவே இல்லை. சி போர்டுலேயும் அதே மாதிரி ஒரு 20 நாளாக எட்டி பார்க்காம அப்படியே நிற்கிது. அதுவும் போன மாதத்தில் வந்தது தான். போன மாதம் ஒரு 10 ட்ராக்கு முன்னாடி வந்தது தான். சரிங்களா? அதுக்கப்புறம் வரவே இல்லை. அதுவும் இந்த 2 நம்பரில் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோன்னா இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் 4 நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம முதல்ல சொல்கிறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கான சோர்ஸ் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகணும் தான் காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். ஏன் 1ஆம் நம்பர் 811ங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. சரிங்களா? எப்படி தினமும் இந்த வின் பென் கம்பெனி அப்படியே ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி சி போர்டு யாராவது போர்டு கட்ட வந்து 8ஆம் நம்பர் கட்டுங்க. 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சும்மா சாதாரண ஸ்ட்ராங்காக இல்லை, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 348ன்னு வரலாம், அப்படின்னா 718 அப்படின்னு வரலாம், இல்லை 712ன்னு கூட வரலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இது மாதிரி ஏதாவது கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. 5ஆம் நம்பர் ஆல் போர்டில் சப்போர்ட்டிங் நம்பராக கொடுக்குறோம். சரிங்களா? ஆல் போர்டு நம்ம என்ன தான் வரப்போகுது, நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். இந்த 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும். சரிங்களா? அப்போ அது வந்து நமக்கு 4 நம்பர் கொடுக்குறோம், 7 நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. இல்லைங்க திரும்ப 7 நம்பர் வருது, ஆமாம் கண்டிப்பாக வரும். 8ஆம் நம்பர் கொடுக்குறோம், 1ஆம் நம்பர் கொடுக்குறோம். ஆல்மோஸ்ட் இப்படி தான் வரணும். இதில் ஏதாவது தாண்டி வேறு ஏதாவது மாறி வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 3ஆம் நம்பர் வரலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.